வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் இளநீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். இளநீர் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான குளிர்ச்சியூட்டக்கூடிய பானம். உடலினுடைய சூட்டை குறைக்கிறதுக்கும் தாகத்தை போக்கி புத்துணர்ச்சி அளிக்கிறதுக்கும் இளநீரை வெயில் காலங்களில் பலரும் எடுத்துக்குவாங்க. உடலினுடைய எலக்ட்ரோலைட்டுகளை சீராக பராமரிக்கிறதுக்கு தினமும் காலையில் இளநீர் குடிக்கிறத வழக்கமாக்கி கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்கள் உடலுக்கு பல்வேறு வகையான நன்மைகளை நமக்கு அளிக்கும். ஸோ இளநீரை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது தாகம் மட்டும் கிடையாது, பல விதமான ஊட்டச்சத்துக்களும் நமக்கு கிடைக்கப்பெற்று நோய்களும் குணப்படுத்தப்படுகிறது. அந்த குணப்படுத்தக்கூடிய நோய்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானத்தை ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்வதற்கு இளநீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இளநீரில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதாவது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கிறதால செரிமானம் எப்போதுமே நமக்கு சீராக இருக்கும். அதோடு இளநீரில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் செரிமான மண்டலத்தினுடைய வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் நெஞ்செரிச்சல், அசிடிட்டி போன்றவற்றை ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். இதனால செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு இளநீரை எடுத்துக்கொள்ளலாம். அதனால நமக்கு இந்த குறிப்பாக வந்து சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படுவது என எதுவுமே இருக்காது. வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, வாயு, வயிற்று உப்புசம் என எதுவுமே நமக்கு இருக்காது. இளநீர் எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். இதயத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கு இளநீரை எடுத்துக்கொள்ளலாம். இளநீரில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்குவதற்கும் உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்கும், ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் பிரஷரை நமக்கு கட்டுப்படுத்துவதற்கும் கண்ட்ரோல் பண்றதுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால் ரத்த அழுத்தம் சரியாக இருக்கிறதன் மூலமாக இதய ஆரோக்கியம் மேம்படும். அது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நமக்கு ரத்த நாளங்கள்ல இதயத்திற்கு ரத்தம் செல்லக்கூடிய அந்த ரத்த நாளங்கள்ல கொழுப்புகள் படிஞ்சிருக்கு அப்படின்னா அங்க ரத்தம் வந்து இதயத்திற்கு சீரான அளவுல செல்லாத தடை ஏற்படும். அப்போ நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதனால தான் நமக்கு பிபி எப்போதுமே கண்ட்ரோலாக இருக்கணும். அதுக்கு ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு இளநீரை எடுத்துக்கொள்ளணும். அப்போ இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொழுப்பு சத்துக்கள் மட்டுமே முறையான அளவில் பராமரிக்கப்படும். கெட்ட கொழுப்பு சத்துக்கள் நமக்கு வந்து குறைக்கப்படும். இதன் மூலமாக பிபி எல்லாம் நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். இதயத்துக்கு ரத்தம் சிறப்பான அளவில் செல்வதால நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு இளநீர் உதவிகரமாக இருக்கும். எடையை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் குறைக்கிறதுக்கு இளநீரை எடுத்துக்கொள்ளலாம். இளநீரில் இருக்கக்கூடிய குறைந்த கலோரி மற்றும் அதிக நார் சத்து பசியை கட்டுப்படுத்தும். இதன் காரணமாக அதிகமாக சாப்பிடுவதை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். இதனால உடல் எடை வந்து கட்டுப்பாடோடு நமக்கு இருக்கும். அதே போல உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து உடலில் ஆல்ரெடி உங்களுக்கு தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றுவதற்கும் இளநீரில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் உதவிகரமாக இருக்கும். இதனால சைடு எஃபெக்டே இல்லாமல் உங்களுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைத்து கொண்டு கரெக்டான ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு இளநீர் எடுத்துக்கொள்ளலாம்.
சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சிறுநீரக கற்கள் ஏற்படுவதை முன்னாடியே தடுக்கிறதுக்கு, சிறுநீரக கற்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அதை கரைத்து வெளியேற்றுவதற்கெல்லாம் இளநீர் உதவிகரமாக இருக்கும். இளநீரில் இருக்கக்கூடிய அதிக அளவு பொட்டாசியம் சத்து சிறுநீரகத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஊட்டச்சத்து. ஸோ உடலிலிருந்து கூடுதல் நீரை வந்து வெளியேற்றும் இளநீர் டயூரிக்காக செயல்படுவதோடு சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்குது. அப்போது சிறுநீரக கற்கள் உருவாகாமல் முன்னாடியே தடுக்கணும் அப்படின்னாலும் சிறுநீரக கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றி எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் சிறுநீரகத்தில் வந்து நடக்காமல் பார்த்து காத்துக்கிறதுக்கு, கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக சிறுநீரகம் செய்யறதுக்கெல்லாம் நாம் இளநீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இளநீர் எடுத்துக்கொள்ளலாம். இளநீரில் இருக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள், அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் எல்லாமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்க செய்யும். இதனால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே குணப்படுத்திக்கலாம். பருவகால தொற்று நோய்களான சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற எந்த விதமான தொற்று நோய்களுமே நமக்கு வரவே வராது. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சுக்கிட்டு நலமோடு வாழ்வதற்கு உதவிகரமாக இளநீர் வந்து இருக்கும். நச்சு நீக்கம் செய்வதற்கு இளநீர் எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான கழிவுகளை நீக்கிக் கொள்வதற்கு இயல்பாகவே இளநீர் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கழிவுகள்லாம் நீங்கி போயிடும். இளநீர் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கனிம நச்சுக்களை அகற்றுவதோடு மோசமான செரிமானத்தின் காரணமாக குடலில் குவிந்திருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். வெறும் வயிற்றில் இளநீரை எடுத்துக்கொள்வது குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை அந்த கழிவுகளின் மூலமாக வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ நமக்கு ரத்தத்திலையும் கிருமிகள் இருக்காது, குடல்லையும் கிருமிகள் இருக்காது, கொழுப்புகள் வந்து படிஞ்சிருக்காது. எல்லா விதமான நச்சு கிருமிகளை வெளியேற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே பல நோய்கள் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் இருக்கவே இருக்காது. ஸோ அதுக்கு நம்ம இளநீர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கழிவுகள் நம்மளுடைய உடலிருந்து அகற்றப்பட்டு நலம் பெறலாம். அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் பெறுவதற்கு இளநீரை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸை நம்ம வந்து இளநீர் எடுத்துக்கொள்ளும் போது பெறுவோம். இளநீரில் இருக்கக்கூடிய அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் உடலினுடைய உட்புற வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கும் கோடைக்கால சூட்டை வந்து தணிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். மேலும் அதிக வெயிலால சருமத்தில் ஏற்படக்கூடிய சொறி அல்லது அரிப்பு உள்ள இடங்கள்ல இளநீரை வந்து மேல்புறமாக தடவலாம். இது அதனுடைய தன்மையை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்மை நோய் தாக்கம் கண்டிருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய சூடும் தணிக்கப்படும். அம்மை நோய் தாக்கம் கண்டவர்கள் இளநீரை எடுத்துக்கொள்ளும் போதும் உடல் சூடு உள்ளிருந்து தணிக்கப்படும். ஸோ அதை வந்து கியூர் பண்ணிக்கலாம். ஸ்கின் டிசீஸ் எல்லாம் நமக்கு எதுவுமே ஏற்படாது. குறிப்பாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். பலவிதமான நோய்களை எதிர்த்து போராடலாம். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு இளநீர் எடுத்துக்கொள்ளலாம். இளநீரில் இருக்கக்கூடிய அர்ஜினைன் என்ற சத்தின் மூலமாக ரத்த ஓட்டத்தை நம்ம அதிகரித்துக் கொள்வதற்கு முடியும். இதனால உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளுறுப்புகளுமே சிறப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படும். ரத்த ஓட்டம் எந்த விதமான தடையும் இல்லாமல் இருந்தால் தான் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள்ல ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய ரத்த புரதம் இருக்கும். ஸோ அப்போ அந்த ரத்த புரதம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்குமே ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஆக்சிஜனை வந்து முறையான அளவில் சப்ளை பண்ணுறதுக்கு ரத்தம் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்தில் சரியான அளவு ரத்த அணுக்களும் இருக்க வேண்டியது அவசியம். அப்போது ஹீமோகுளோபின் எல்லா பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்வதால் சுறுசுறுப்பான புத்துணர்ச்சி, அதாவது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்ம வந்து செயல்பட ஆரம்பிப்போம்.
உடலினுடைய அனைத்து உள்ளுறுப்புகளுமே சிறப்பாக செயல்படுவதற்கு ரத்த ஓட்டம் அவசியம். அந்த ரத்த ஓட்டத்தை முறையாக பராமரிக்கிறதுக்காக தான் இளநீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய உடலை எப்போதுமே நீரேற்றமாக வைத்திருக்கிறதுக்கு, வறட்சி ஏற்படாமல் வைத்திருக்கிறதுக்கு நாம் இளநீர் எடுத்துக்கொள்ளலாம். இளநீர் வந்து ஒரு இயற்கையான டீஹைட்ரேட்டிங் பானமாக இருக்கும். ஸோ அதாவது ரீஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இயல்பாகவே நம்மளுடைய உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் நம்மளுடைய உடலை எப்போதுமே நீர் சத்து கொண்டதாக மாற்றிக்கிறதுக்கு இளநீர் எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய எந்த விதமான ரசாயனங்களோ தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களோ உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. இதில் இருக்கிறது எல்லாமே ஆரோக்கியமான சத்துக்கள். ஸோ இது எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் எடுக்கலாம். அதிலும் குறிப்பாக கோடை காலத்தில் உங்களை எப்போதுமே நீங்கள் புத்துணர்ச்சியாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, வறட்சி ஏற்படாமல் நீரேற்றமாக உங்களுடைய உடம்பை வைத்திருக்கிறதுக்கு இளநீர் எடுத்துக்கலாம். இதனால் மலச்சிக்கல் ஏற்படுவது, கண்களில் வறட்சி ஏற்படுவது, உடல் வறட்சி ஏற்படுவது, சருமத்தில் வந்து உங்களுக்கு தோல் சுருக்கம் ஏற்படுவது என எதுவுமே இல்லாமல் நலமோடு இருக்கலாம். மலச்சிக்கலை போக்குவதற்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய உணவுகளில் இளநீரை வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உடலில் வந்து ஜீரணமாகாமல் இருக்கக்கூடிய தேவையில்லாத உணவுப் பொருட்களை வெளியேற்றி குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றி மலச்சிக்கலை போக்குவதற்கு இளநீர் உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு இளநீரை வந்து அந்த மலச்சிக்கல் இருக்கக்கூடிய டைமில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடனடியாக நிவாரணம் பெறும். சர்க்கரை நோயாளிகள் இளநீர் அருந்தலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி வந்து இருக்குது. இளநீரில் மிக குறைந்த அளவிலான சர்க்கரை தான் இருக்குது. மற்ற பழச்சாறுகள், சோடா பானங்களை விட சர்க்கரையினுடைய அளவு இளநீரில் வந்து குறைவு. இருந்தாலும் அதிக அளவு சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இளநீரை வந்து குடிக்கக்கூடாது. அப்போது அந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிடும். அதனால் சுகர் பேஷண்ட் தான் நீங்கள் இருக்கீங்க, அதாவது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதிக அளவு இளநீர் அருந்தும் போது அவங்களுடைய உடலில் பொட்டாசியத்தினுடைய அளவு அதிகரிச்சுட்டே போகும். ஸோ இது வந்து பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத செக் பண்ணிட்டதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி இளநீரை வந்து மருத்துவ ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ நீங்கள் தொடர்ந்து இளநீரை வந்து எடுத்துக்கோங்க. இளநீரை வந்து மாலை நேரங்களை விட காலை நேரங்களில் குடிக்கிறது நல்லது. ஏன்னா காலையில் உடற்பயிற்சிக்கு அப்புறம் உடலுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்டுகளை இயற்கையாகவே உடல் பெறுவதற்கு இளநீர் உதவிகரமாக இருக்கும். ஸோ இளநீர் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழ்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.